இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடுகுடி கோதை ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரி மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம் ஜெயந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு அற்புதமான பதிவு சொல்ல போகிறேன். என்னுடைய தினமும் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது. பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். 7339124224. இது வந்து அம்மா மட்டம் பக்கத்தில் தினமும் வந்து ஒரு 200 பேர் 300, 200லேருந்து 300 பேர் சாப்பிட்றாங்க. காத்தாலையும் சாப்பிடுவாங்க, நைட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. 7339124224. நீங்கள் போகணுன்னா போய் அங்கே சாப்பிட்லாம். ஸ்ரீரங்கத்தில் அம்மா மன்றத்தில் தினமும் அன்னதானம். நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, உழைக்காமலே பணம் வரணும், நமக்கு பணம் கொட்டுமா அப்படின்னா, கொட்டுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கொட்டாது. உழைத்தால் தான் பணம் வரும். உழைக்காமல் நமக்கு நிச்சயமாக பணத்துக்கு வேலையே கிடையாது. ஆனால் உழைப்பு தான் உயர்வை தரும். அதாவது உறக்கம் வந்து தாழ்வை தரும். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சார் இப்படி சொல்றீங்களே கைலி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகில் பிறந்த அனைவருமே வாழ்க்கையில் உயர வேண்டும், முன்னேற வேண்டும், வளர வேண்டும் என்று விரும்புகிறாங்க. எல்லாரும் விரும்புகிறாங்க. நீங்கள் முன்னேறணும், உயரணும், வளர விரும்பினால் உயர்ந்த குறிக்கோள்கள் ஒன்றை வரையறுத்துக் கொள்ளணும். உழைக்க தயாராகிவிட வேண்டும். நம்ம உழைக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். நீங்கள் எடுக்கும் செயலில் ஒன்றுபடும் முயற்சியில் உழைப்பீர்களானால் அதுவே உயர்வை தரும். நம்ம வந்து ஊக்கமின்மை, சோர்வு இருப்பவர்கள் அது தாழ்வை உருவாக்கும். அதாவது உழைச்சா உண்டாக்கக்கூடிய விஷயம் தான். நீங்கள் எடுக்கும் செயலில் அதாவது ஒன்றுபடும் போதுதான் உங்கள் செயல் திட்டம் உண்மை நேர்மை ஒளிரும். அப்போது வெற்றி அண்மை உங்கள் கரம் பிடிக்கும். நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயம், குறிக்கோள் அடைய செயல் திட்டங்கள் வருந்து விட்டீர்கள், இனி தயக்கமே தாமதமோ இல்லாமல் அதை முதலடியாக எய்த்து வைங்கள். எப்பயுமே நம்ம குறிக்கோள் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா முதல் அடியாக எடுத்து வைக்கணும். என்னத்தை? செயல் திட்டங்களை, வெற்றி பெறணுங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். நம்ம ஒரு அடி எடுத்தே வைக்க யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம், ஐயோ நம்ம செஞ்சிருவோமா, நடந்துருமா, முடிஞ்சிருமா அப்படின்னா நம்மளால் முடிய முடியாது. உழைப்பு தான் உண்மையான விஷயம். நீங்கள் 1000 தொலை அலகு, 1000 கிலோமீட்டர் கூடயும் உங்கள் எண்ணங்கள் இருக்கலாம், பயணம் 1000, அது ஒரு அடி தொடங்குகிறது என்றால் அற்புதம், மொழி அற்புதம் தான். 1000 கிலோமீட்டர் போகிறோம் அப்படின்னா ஒரு கிலோமீட்டராவது போகிறோம், 2 கிலோமீட்டராக போகிறோன்னா ஒரு பெரிய அற்புதம் தான். பா திறந்து விட்டுருப்பா, திறந்துருப்பா கதவை. வெற்றி கிடைக்குமா என்று ஐயத்துடன் சிந்திக்க வேண்டாம். நாம் நம்புவது நடந்தே தீரும். அடுத்த அடியினை எடுத்து வையுங்கள், நிச்சயமாக நடக்கும். அடுத்த அடியினை எடுத்து வச்சு பாருங்க, நிச்சயமாக நடக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம். அதை விட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், விரும்பும் போது, ஏற்படும் போது மட்டும் உழைப்பை மட்டும் நேரங்களை சேர்ந்து, நேரம் கிடைக்கிறதெல்லாம் விரும்புகிறப்ப போகிறப்ப எல்லாமே செஞ்சுட்டு முயல்வது உழைப்பு என்று நினைக்கிறதுக்கு வெற்றி எட்டாக்கனி ஆயிரும். அப்போ ஆம் நண்பர்களே, நம்ம எல்லாம் வெற்றி என்னும் செடி வேர் பிடித்து விட்டதா என்று பிடுங்கி பார்க்க வேண்டாம். வெற்றி என்னும் செடி வேர் பிடிச்சிருச்சான்னு பிடுங்கி பார்த்து நட வேண்டாம். உழைப்பு என்னும் நீரை நம்பி, உழைப்பு என்னும் நீரை நம்பி என்னும் உரத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருங்கள். நாள்தோறும் ஒரு நடவடிக்கை என்னும் ஆலோசனை தவறாமல் கடைபிடிங்கள். கடைபிடிக்கும் போது வெற்றி அதாவது வெற்றிகரத்தோடு உங்கள் கரம் இணைந்து விடும். அப்ப வெற்றி எப்படின்னா தினமும் பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம். நம்ம வெற்றி பெற்றுவோங்கிற நம்பிக்கை வேணும். இதுக்கு முதல் விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் வெற்றி பெறான் அப்படின்னா அவன் யார்கிட்டையும் புறம் பேச மாட்டான், புறம் பேசவும் மாட்டான், புறம் கேட்கவும் மாட்டான். நீங்கள் வாழ்க்கையில் புறம் பேசுகிறதோ புறம் கேட்குறதோ இருந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. ரெண்டாவது விஷயம், என்றைக்குமே ஏற்றி விட்ட ஏணியை நீங்கள் எட்டி உதைக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது, வெற்றி பெறணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போக முடியாது. மூணாவது விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில், வாழ்க்கையில் உழைப்பு, அதாவது தூக்கத்தை விட்டுட்டு அதிகாலை யார் சீக்கிரம் எழுந்திரிச்சு குளிக்கிறானோ அவன் வாழ்க்கையில வெற்றி பெறுவான். நீங்கள் காத்தலங்காட்டி சீக்கிரம் எழுந்திருக்காம சூரியன் வந்தும் தூங்குறீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் மிகப்பெரிய சோம்பேறி ஆளாக இருப்பீங்க. இதுதான் உண்மை நிதர்சனம். அப்போ காத்தால சூரியன் வருவதற்கு முன் யார் எழுந்திருக்கிறானோ அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளராகிறான். நான் சொல்றதெல்லாம் எளிமையான பசியம். அப்போ நம்ம இன்னைக்கு தோத்தவனுக்கும் இடம் கொடுக்கும், ஜெயிச்சவனுக்கும் இடம் கொடுக்கும், வேடிக்கை பார்க்குறவனுக்கு இந்த உலகத்தில் இடமே இருக்காது. நிச்சயமாக நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. அப்போ வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறலாம். அதை விட என்ன தெரியுமா முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும். நம்ம நன்றி உணர்வை மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம என்றைக்குமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும், அடுத்த கட்ட நகர்வு போகணும்னா பிறரை பார்த்து அடுத்த விஷயமா பண்ணுறது, பொறாமைப்படக்கூடாது. பொறாமைங்கிற விஷயம் உங்களை சுத்தமாக அழிச்சிடும். பொறாமைப்படுறது மிகப்பெரிய ஆபத்தான விஷயம். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, பேராசை பெருநஷ்டம். நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா பேராசைப்படக்கூடாது, பெருநஷ்டம். அப்போ நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறது தான் அற்புதமான விஷயம். அடுத்த விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே நான் சொல்கிறேன், வெற்றியாளர்கள் என்ன பண்ணால் பிறர் பேசுறதை கேட்பாங்க, காது கொடுத்து கேட்பாங்க.
தான் பேசுறது குறைவா இருக்கும், பிறரோட பேச்சை கேட்பாங்க. ஆனா தோல்வியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, இவங்க தான் அதிகமாக பேசுவாங்க. நம்ம வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னா நம்ம பேச்சை குறைச்சிக்கணும். இப்போ நம்ம ஒன்று கேட்டோம்னா அதுக்கு 4 வசனத்தோட சொல்லுவாங்க எல்லாரும். அந்த மாதிரி சொல்றவங்க நிச்சயமா ஜெயிக்க முடியாது. அடுத்தது நான் சொல்றது வெற்றியாளர் என்னன்னா நேரத்தை அற்புதமாக செலவிடுவாங்க. நேரத்தை பணம் போல செலவிடுவாங்க. பணம் போல நேரத்தை செலவிடுவாங்க. எப்படின்னா பணத்துக்கு என்ன இம்பார்ட்டனோ அதை விட 2 பங்கு நேரத்துக்கு கொடுப்பாங்க. அது பயங்கர விஷயம். அப்ப நேரம் வந்து ஒரு மனிதனை மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். வாழ்க்கையில நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நேரம் தான் இம்பார்ட்டனு. நேரத்தை வந்து நம்ம குறித்த நேரம், நம்ம வந்து நேரம் வந்து நம்ம பேசுகிற அளவுக்கு கம்மியாக பேசிட்டு பிறரை வந்து பேச வச்சு கேட்கறது பெரிய விஷயம். சொன்ன நேரத்தை கடைபிடிக்கணும். நான் 9 மணிக்கு வர்றேன் அப்படின்னா 9 மணிக்கு போகணும், 8:59க்கெல்லாம் போகணும். நம்ம போய் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து தான் எல்லாத்தையும் கிளப்பணும்னா அது நிச்சயமாக முடியாது. வாழ்க்கையில் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நகர்வுக்கு எடுத்து போகும். நீங்கள் வெற்றி பெறணுமா? உண்மையாக சொல்கிறேன், எந்த இடத்துலையும் பொய் சொல்லாதீங்க. பொய் வந்து உங்களை அதாவது என்ன பண்ணுன்னா வெற்றி பெற முடியாது. பொய் எல்லா இடத்தையும் காலி பண்ணிடும். உண்மை நிச்சயமாக நிலைக்கும். நான் சொல்கிற விஷயங்கள் எளிமையான விஷயங்கள். நம்ம ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுறவங்க தான் வெற்றியாளர். அப்போ நேரத்தை நீ சரியாக கடைபிடிச்சின்னா கொடுத்த வாக்கை சரியாக காப்பாற்ற முடியும். நான் சொல்லக்கூடிய அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், பிறரை நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னா நீங்கள் ஏமாந்து போயிருவீங்க. பிறர்கிட்ட பணம் வாங்குறீங்க, கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. நான் உண்மையை சொல்கிறேன், இது போன்ற செயல்கள் உங்கள் விஷயம் அழிச்சிடும். அதே மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் மானியம், அரசாங்கத்தில் வந்து மானியத்தை எதிர்பார்க்குறோம், அரசாங்கத்திலேருந்து சலுகை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நம்ம ஜெயிக்க முடியாது. வெற்றியாளர்கள் இன்னைக்கு நம்ம நாடார் ஐயா இருக்காங்க, ஒரு நாளைக்கு 7.5 கோடி ரூபா டொனேஷன் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அவங்க வெற்றியாளர். அப்போ பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கும் பொழுது தான் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இப்போ டிவிஎஸ் ஐயா என்ன பண்ணுறாங்க, அவ்வளோதான் விஷயம். டிவிஎஸ் ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து வாழ்க்கையில் தினமும் அன்னதானம் பண்ணுறாங்க. யாருக்கு? அவங்க கம்பெனிக்கு வரக்கூடிய ஆட்கள் அனைவருக்குமே. அப்போ வெற்றியாளர் என்ன பண்ணணும், நம்மள்கிட்ட வேலை செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள், நம்ம கூட இருக்க டிரைவரு, நம்மள்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணணும், சாப்பாடு போடணும். அன்னதானம் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கே கொண்டு போகும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1 கிங் யாருன்னா டிவிஎஸ் தான். அந்த டிவிஎஸ் அடிக்க இன்னைக்கு ஆளே கிடையாது. ஏன் தெரியுமாண்ணே, அந்த வேலையாட்களும் லேபரும் அவரும் ஒன்றாவே உட்காந்து சாப்பிடுவாங்க, ஒரே தட்டில் சாப்பிடுவாங்க. எனக்கு முதலாளிக்கு ஒரு தட்டு, எனக்கு வந்து டேபிள் வந்து சாப்பிடணும் இல்லை, எல்லாருமே டைனிங் ஹால் போகணும். அதுதான் விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு இன்னைக்கு நீங்கள் வெற்றியாளராக மாறணும்னா பிறருக்கு அன்னதானம் பண்ணணும். யாருக்கு அன்னதானம் பண்ணணும்? தெரிஞ்சவனோ தெரியாதவனோ இல்லை, உங்கள் கூட இருக்கிறவளுக்காவது முதல்ல அன்னதானம் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும் நான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த பதிவு வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த நான் சொன்ன ஒரு 10 விஷயத்தை கடைபிடிச்சு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் டிராயிங் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நான் டிராயிங் போட்டு தரேன். அதாவது அண்ணனுக்கு வீடு கட்டுறீங்க, தம்பிக்கு வீடு கட்டுறீங்க, அக்காவுக்கு வீடு கட்டுறீங்க, தங்கச்சி வீடு கட்டுறீங்க, நான் டிராயிங் போட்டு தரேன் நிச்சயமாக. 7339124224. அதே மாதிரி நான் வீடு கட்டணும் சார் அப்படின்னா ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் நாங்கள் வீடு கட்டி தரோம். நிச்சயமாக பயன்பெறுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.